தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையிலே இன்றைக்கு Bahamas தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த Bahamas ஆனது அட்லாண்டிக் பெருங்கடலில் சுமார் 2000 மணல் மேடுகளையும் 700 தீவுகளையும் கொண்ட ஒரு நாடாகும். இதனுடைய தலைநகர் நாசோ ஆகும். இத்தேசத்தின் ரட்சிப்புக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். 95% மேலாக கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். சுமார் 4,10,000க்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்திலே தேவனுடைய ஆளுகை ஊற்றப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். 32 மாவட்டங்களை உள்ளடக்கிய இந்த தேசத்திலே கர்த்தருடைய ஆளுகை ஊற்றப்பட வேண்டும் என்று நாம் ஜெபிப்போம். அது மாத்திரமல்ல, இங்குள்ள பொருளாதாரம் சுற்றுலாவை நம்பி இருக்கிறது. விவசாயமும் இங்குள்ள பொருளாதாரத்தின் முக்கியத்துவத்தை அடைகிறது. நாம் யாவரும் கண்களை மூடி பகாமாஸ்லே கர்த்தருடைய ஆளுகை ஊற்றப்படும்படியாகவும் சமாதானத்தின் தேவன் தாமே அங்குள்ள ஒவ்வொருவரோடும் கூட இருக்கும்படியாகவும் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. சுமார் 4,10,000க்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஆண்டவரே Bahamas தீவுக்காக நாங்க தேவ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய ஆளுகை இந்த தீவுல இறங்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, 95% அதிகமாய் இருக்கிற கிறிஸ்தவர்கள் ஆண்டவரே உண்மை ஜீவியம் செய்யத்தக்கதான கிருபையை தாங்க. உண்மையோடு கர்த்தருக்கு பயந்து ஆராதனை செய்கிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, இங்குள்ள திருச்சபைகளில் ஆண்டவரே கள்ள உபதேசங்கள் நுழைந்து விடாதபடி காக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. வாலிபர்கள், சிறுவர்கள் ஆண்டவரே ரட்சிக்கப்படத்தக்கதான கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க ஆண்டவரே. இந்த தேசத்துக்காக திறப்பில நின்று ஜெபிக்கிற அநேகரை கர்த்தர் எழுப்பி கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிற சுவாமி. இந்த தேசத்தின் பாவங்களை கர்த்தாவே நீர் சிலுவிலே உம்முடைய சிந்திய உம்முடைய ரத்தத்தினாலே இங்குள்ள பாவங்களை கர்த்தர் கழுவி சுத்திகரித்தருளும்படியாய் ஜெபிக்கிற சுவாமி. தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு இந்த தேசம் ஒரு ஆயத்தமுள்ள தேசமாய் காணப்பட இங்குள்ள ஒவ்வொருவருடைய நாமங்களும் ஆண்டவரே ஜீவ புஸ்தகத்துல எழுதப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த பகாமா தேசத்துல ஆண்டவரே அப்பா கர்த்தருடைய ஆளுகை ஊற்றப்படட்டும், கர்த்தருடைய கண்கள் பதிக்கப்படட்டும், கர்த்தர் ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. அப்படியே நீங்க செய்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.